ஸோ வடக்கு நாற்பத்தி மூணு டிகிரி கிழக்கு. ஸோ வடகிழக்கு தென்மேற்கு திசை தான் இங்கே வந்து நிலத்தடி பாறை அமைப்பு. இது ஒரு அவுட்கிராப்பு, அவங்க நிற்கிற இடத்துல ஒரு அவுட்கிராப் இருக்குது. வடக்கு நாற்பத்தி மூணு டிகிரி கிழக்குங்கிற கோணத்தில் இருக்குது. இதுதான் இந்த ஏரியானுடைய உண்மையான பாறை அமைப்பு. உட்சரிவுங்கிறது இங்கே வடமேற்கு நோக்கி இருக்குது. சாரி, தென்மே தென்மேற்கு நோக்கி இருக்குது. இது என்ன திசை? இது வடகிழக்கு, தென்மேற்கு, வடமேற்கு. வடமேற்கு நோக்கி தான் இருக்குது உட்சரிவு. ஸோ அந்த உட்சரிவுனால தான் உங்களுக்கு கீழே ஆழத்தில் போய் தண்ணி வரக்கூடிய காரணம். இந்த உட்சரிவு இல்லைன்னு வைங்க, தண்ணியே வராது. வேறு பாறை அமைப்பு இருக்கா? சரி, ஓகே. ஸோ இந்த பாறை அமைப்பு வந்து வடகிழக்கு தென்மேற்கு தான். பாறை உட்சரிவு வடமேற்கு. இது பல அவுட்கிராப்பை பார்க்கும்போது தான் இது உறுதியாகிறது. இது இந்த டைரக்ஷனில் கிடக்கு. நல்ல உட்சரிவு வடமேற்கு நோக்கி. இந்த பூமிக்குள்ள உட்சரிவு நல்லா அமைப்பாக இருக்க போய் தான் கீழே ஆழத்தில் தண்ணி வருது. சரி, ஓகே. முதல்ல இது வடக்கு தெற்க இருக்குமான்னு தவறாக கணிச்சிட்டேன். இந்த ஏரியா பொதுவாக வடகிழக்கு தென்மேற்கு தான். இந்த கிணறு கட்டிங்ஸை பார்த்தாலே தெரியுது. டிப்பு அப்படின்னா என்னென்னு தெரியாதவங்களுக்கு இதை வச்சு தெரிஞ்சுக்காங்க. பூமி அந்த பாறையினுடைய உட்சரிவு வடமேற்கு நோக்கி இருக்குது. இங்கே பாறை அமைப்பு வந்து வடகிழக்கு தென்மேற்கு தான். ஏறக்குறைய வடக்கு நாற்பது நாற்பத்தி மூணு டிகிரி கிழக்குங்கிற கோணத்தில் இருக்குது. அந்த உட்சரிவு அழகாக தெரியுது. அப்படியே கீழே இறங்குது. வடமேற்கு நோக்கி அந்த பாறை ச சரியுது. ஸோ இந்த மாதிரி அமைப்பு இருக்க போய் தான் இங்கே ஆழத்துலேயும் தண்ணி கிடைக்கும். இது ஊர் பேர் சொல்லுங்கள். சிந்தலை சிந்தலைப்பட்டி, ஒட்டன்சத்திரம், திண்டுக்கல் மாவட்டம்.
சிந்தலைப்பட்டி.
இந்த ஏரியாவில் பாறை அமைப்பு வடகிழக்கு தென்மேற்கு, அதாவது நாற்பது நாற்பத்தி மூணு டிகிரி வடக்கு, நாற்பது நாற்பத்தி மூணு டிகிரி கிழக்குங்கிற கோணத்தில் இருக்குது. அந்த பாறையினுடைய உட்சரிவு பூமிக்கு கீழே உட்சரிவு வந்து வடமேற்கு நோக்கி இருக்குது. அந்த கிணத்துல அந்த கட்டிங்ஸ் அழகாக தெரியுது. ஸோ அந்த உட்சரிவு இருக்கிறனால தான் இங்கே ஆழத்தில் தண்ணி கிடைக்கு. அந்த உட்சரிவு மட்டும் இல்லாமல் நேராக வெர்டிக்கலாக, அதாவது செங்குத்தாக பூமிக்கு கீழே அந்த பாறை இறங்கியிருந்தால் இங்கே எவ்வளோ ஆழம் போட்டாலும் தண்ணி வராது. ஸோ ஒரு இடத்துல நிலத்தடி நீர் வளம் அதிகமாக இருக்கணும்னா நல்லா மழை பெய்யணும், சுற்றி ஏரி குளம் குட்டை அப்படி அமைப்பு இருக்கணும், அந்த பாறை உட்சரிவு இருக்கணும்.
அது காக்கா புன்சாரல் பாறை, குவாட்சைட் சீனிக்கல் பாறை, பெக்மடைட்டுன்னு சொல்லக்கூடிய பாறை, இதெல்லாம் இருந்தால் தண்ணி நிறைய கிடைக்கும். ஒரே மாதிரி பாறை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதில் தண்ணி இருக்காது. செங்குத்தாக பூமிக்குள்ளே பாறை இறங்குனாலும் தண்ணி இருக்காது. ஸோ இங்கே உள்ள ப்ளஸ் பாயிண்ட் வந்து என்னென்னா, இப்போ பாறை உட்சரிவு வடமேற்க நோக்கி இருக்குது. அது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. மைனஸ் பாயிண்ட்டுனா மழையளவு எப்படி லாஸ்ட் இயரு கம்மி.
மழை கம்மி தாங்க.
ஸோ மழையளவு குறைவாக இருக்கிறது பெரிய மைனஸ் பாயிண்ட்டு. நீர் உட்சரிவு அமைப்பான ஏரி, குளம், குட்டைன்னு சுற்றி வர எங்கேயுமே இல்லை. ஸோ இந்த இடத்துல பெய்கிற மழை நீர் மட்டுமே இங்கே நிலத்தடி நீராக ஓடிக்கிட்டு இருக்கும். இங்கே பல பேருக்கு வந்து பார்த்து கொடுத்துருக்கேன். பெரும்பாலும் தண்ணி முந்நூறு டு அறநூறு அடிக்குள்ளே தண்ணி வந்துடும். அதுவும் நானூறு டு அறநூறு அடிக்குள்ளே. லாஸ்ட் டைம் நவகாணி அம்பிளிக்கையில் பார்த்து கொடுத்ததில் வந்து ஒன்று நானூற்றி அறுபது அடிலையும் இன்னொரு நானூற்றி அறுபது அடிலையும் வந்தது. அதெல்லாம் நாலஞ்சு தண்ணி. அங்கே ஒட்டன்சத்திரம் மலையடி வாரத்தில் பார்த்தேன். அது போர்வெல் போடாமல் போட வேண்டாம்னு சொல்லியிருக்கேன். அதில் அவ்வளோ தண்ணி கிடையாது. பட் கீரனூர் பக்கத்தில் ஒரு ஆளுக்கு போட்டு மூன்றஞ்சு தண்ணி, அது ஐநூறு டு அறநூறு அடியில் வந்து கீழே சில்ட் ஆகிட்டு இது முந்நூற்றி அறுபது மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. தென் கிழக்குலேருந்து வடமேற்க நோக்கி. கிணற்றுல இருந்து வடமேற்கு திசையில் இது ரெண்டாவது ஸ்கேன். முந்நூற்றறுபது மீட்டர் ஆழத்துக்கு நடந்துகிட்ருக்கு. முதல் ஸ்கேனில் பெருசாக எதுவும் அடையாளம் இல்லை. ரெண்டு பேர் சொன்னாங்கன்னா ரெண்டு பேரும் எப்படி தேங்காயா கம்பா செயினா அதில் இருக்குதா சொன்னீங்க.
சரி, எல்லாமே.
எல்லாமே எல்லாம் ஆல் வெஹிக்கிள் ஆல் வெப்பன்ஸ். சரி, அதில் ஒன்றுமே இல்லை. என்ன
சரி.
சிந்தலைப்பட்டி முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு ரொம்ப சுமாரான அடையாளம். இது ரெண்டாவது ஸ்கேனில் அடையாளமே இல்லை. மூணாவது ஸ்கேன்லேயும் ரெண்டு இடம் ரொம்ப ரொம்ப சுமாரான ரெண்டு இடம் இடம் அடையாளம். ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள நவகாணி இரண்டாவதாக ஆய்வு பணிக்கு வந்திருக்கிற இடம். இது என்ன செடி?
இது அவரைங்க, கொடி அவரைங்க.
அவரை. ம், கொடி அவரையா?
ஆ ஆமாங்க.
இது நவகாணிங்கிற ஒரு பகுதியில் உள்ள இடம். இதில் அவங்க ஏற்கனவே ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்காங்க. அந்த அடையாளம் வச்சது எப்படி, கம்பா தேங்காயா செயினா? அந்த அடையாளம் வச்சுருக்கீங்களா? கம்பு செயின் வச்சு பார்த்து வச்சுருக்கீங்க.
இந்த செயின்
சரி, அதில் தண்ணி இருக்கா இல்லையாங்கிறதுக்காக இந்த ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. ஐநூறு மீட்டர் ஆழம்.
நாங்கள் நிறைய போர் பார்க்க போவோம் சார். நான் இப்போ நம்ம இது வச்சதானுங்க ஓரளவுக்கு.
ம் நீங்கள் வச்சு பார்ப்பீங்களா? எதை வச்சு பார்ப்பீங்க?
நானும் பார்ப்பேங்க. ஆமாங்க, நட்டு எலுமிச்சம்பழங்க.
நட்டு எலுமிச்சம்பழம்.
அப்புறம் எங்கே தானுங்க.
ஏங்க, அதாவது இந்த ஏரியாவில் ஒரு அம்சமாக, ஒரு நல்ல அம்சமான பாறை அமைப்பு இருக்குது.
ம் இருக்குங்க சார்.
வடமேற்க நோக்கி உட்சரியுது.
ஆமாம் சார், ஆமாங்க.
அதனால் நீங்கள் போடும்போது மேக்சிமம் தண்ணி உள்ள பாறை அமைப்பு இருந்துச்சுன்னு வைங்களேன், ஆழத்தில் போய் கட்டாயிரும்.
கரெக்டாயிருங்க.
தண்ணி இல்லாத பாறை அமைப்பாக மேக்ஸி மேக்சிமம் இருந்தால் தான் பிரச்சனை.
பிரச்சனைங்க சார். ஆமாங்க,
அது வந்து குருட்டு போன வட்டத்தில் பாயிற மாதிரி தான்.
ஆமாங்க சார்.
உங்கள் இதில் நான் சயின்ஸு டெக்னாலஜி இருக்க மாதிரி சொல்ல மாட்டேன்.
எங்களுதெல்லாம் அப்படித்தானுங்க. நாங்கள் பார்க்குறதெல்லாம் அப்படித்தானுங்க. ஆ
இது உள்ளது உள்ளபடி காட்ட போகுது. இங்கே பூமிக்கு கீழே எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லைன்னா இது உள்ளது உள்ளபடியான ரிப்போர்ட்டை உங்களுக்கு காமிக்கும்.
ஆ சரிங்க சரி. ஆங்க.
ஐநூறு மீட்டர் ஆழம் ஸ்கேன் நடக்கு.
சரிங்க சார்.
இந்த பத்து நிமிஷத்தில் ரிசல்ட் தெரிஞ்சிடும்.
சரிங்க சார், சரிங்க சார்.
நீங்கள் க கம்பா தேங்காய் எதை சுற்றுவீங்க? எதனாலும் சரி, அது நீங்கள் நினச்ச இடத்துல தானே அதை அப்படி தூக்கி துள்ள விடுவீங்க பாருங்கள்.
தேங்காய்ங்க. ஆமாங்க, ஆமாங்க. அது எங்கே இல்லை இல்லைங்க, அது எங்கே தூக்குன்னு நினைக்கிறோமோ நம்ம மனசும் அந்த இடம் வந்து எங்கே வந்து செட் ஆகுதா அந்த இடம் வந்து ஒரு சிம்டம்ஸ் காமிக்குங்க.
அது அதில் துள்ளிடும். கரெக்டாக சொல்லுதார் பாருங்க. ஆ, அது மனசில் அவர் நினைக்காரு, துள்ளுது. அப்படி தானே?
இல்லை, உண்மையாக தானுங்க.
ஆ, கரெக்டாக சொல்கிறாரு, உண்மையை ஒத்துக்கிட்டாரு. இந்த வடகிழக்கு மூலை போனால், ஒரு பனை மரத்துக்கு கீழே போனால், எங்கேயாவது செடி இப்போ வேறு செடி பசுமையாக இருந்தால் கரையாம்புற்று பார்த்தா அதை துள்ள விட்டுருவாங்க.
ம் ம் ம்
அது பத்து பர்சன்ட் சக்ஸஸ் ஆகும்.
சஜஸ்ட் ஆகுது.
ஏன்னா பூமிக்கு கீழே தண்ணி இல்லாத இடமே கிடையாது. எ ஏதாவது ஒரு அளவில் ஒரு ஆழத்தில் தண்ணி வந்துடும்.
தண்ணி இருக்கு.
தண்ணி
நாம் கொஞ்சம் நெருக்கமாக கரெக்டாக ஜட்ஜ் பண்ணுறோம். இந்த இடத்துல இவ்வளோ அடி ஆழத்துக்குள்ளே தண்ணி இருக்குது இல்லை அப்படின்னு உறுதி பண்ணுறோம்.
அதான் சார், இங்கே வந்துங்க முந்நூற்றி எண்பது நானூற்றி அறுபது.
அப்புறம் ஏங்க சார் எங்களுதில் மட்டும் வெறும் பாறையாகவே இருக்குது?
ஆ
ஆமாம், நம்ம ஆழத்துக்குள்ளே அவ்வளோதான் இருக்குது தன்மை.
மூணு ஸ்கேனுமே பாறை தான் காமிக்குது.
இன்னும் ஆழமாக பார்த்துருக்கோணுமா?
மாமன மாதிரி.
ஆயிரத்தி செஞ்சிருச்சு.
சரி, என்னென்னு பார்ப்போம். ஒரு ஒரு தொள்ளாயிரம் சொன்ன மாதிரி காசு கம்மியாக ஓட்டிக்குவோம்.
அங்கே போ,
ம்
ஐயன் நேரம் எல்லாம் நேரம் இறங்கி
என்னை திட்டிக்கிட்டு கிடப்பார். அப்பவே திட்டியிருப்பாரு.
ம்
திட்டலையா?
வெயில் தீ மாதிரி அடிக்குது.
மழை வருது.
ம்.
நவகாணி முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு இதில் ஒரு இடம் அடையாளம் இருக்குது. இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு, இதுலேயும் ஒரு இடம் அடையாளம் இருக்குது.
இருந்து நான் நேரம் போகிறது,
எப்படி அவர் ஒரு
மூன்றாவதாக ஆய்வு பணிக்கு வந்திருக்கிற இடமும் நவகாணியினுடைய இன்னொரு ப பகுதி.
பாரு வராமல் ஏமாற்றிட்டு பாருங்க.
மேட்சுக்கு போகிறோம்னா
இங்கேயும் ஒரு இடத்துல கம்பு அடையாளம் வச்சுருக்காங்க. அதை உறுதி பண்ண தான் இந்த ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. முதல் ஸ்கேனு. இது மூணாவதாக ஆய்வு பணிக்கு வந்திருக்கிற இடம் ஒட்டன்சத்திரம் பகுதியில்.
ஒரு ரெண்டு மூணு கிடச்சிதுன்னா பரவாயில்ல. ஒன்று மட்டும் போச்சுன்னா ஒன்று ஏதோ ஒரு லெவலான தண்ணியோட போயிடும்.
அதிகமாக செட்டில் இப்போ காமிக்க முடியாது.
மொத்தம் எத்தனை போர் போட்டிருக்கீங்கன்னு சொன்னீங்க? ஏழா?
ஆறு.
ஆறு ஆறு
ஆறு போர். அதிகப்படியான ஆழம்
ஆயிரத்தி அறநூறு அறநூறு ரெண்டுங்க.
ஆயிரத்தி அறநூறு.
ஆயிரத்தி அறநூறு, ரெண்டு போர்.
ஆமாங்க.
ரெண்டுமே கொஞ்சம் நேரம் கொஞ்சம் நேரம் ஓடுது.
ம்
இது சும்மா மேலால் உடஞ்சிருங்க.
இது எழுபத்தஞ்சில் உடஞ்சுதுங்க இந்த குழி.
ஆ வெறும் எழுபத்தஞ்சு அடியா?
ஆமாங்க, வெறும் எழுபத்தஞ்சுங்க.
அதுக்கெல்லாம் கிணறு வெட்டியிருக்காங்க.
ஆமாங்க.
நல்ல ஊர்.
நூறு அடிக்குள்ளே தண்ணி வந்துச்சுன்னா கிணறு அடிச்சிருங்க.
அதுலேங்க சார் முந்நூற்றி எழுபத்தஞ்சில் வந்து அதுக்கு மேலே வர்றது இல்லைங்க தண்ணி.
மேலே வரல. மோட்ரு போட்டு ச
ஸ்டெப் மோட்ரு போட்டுருக்குறோமுங்க.
ம்
ஆனால் அது முந்நூற்றி எழுபத்தஞ்சு அடிக்கு மேலே ஊறி வராதுங்க. அதில் ஒரு எம்டி இருக்குது, ஓடிடுதுங்க.
இது இந்த பகுதியில் இது ரெண்டாவது ஸ்கேனு. முதல் ஸ்கேனில் எதுவும் அடையாளம் வரல. இது இது கரெக்டாக என்ன திசை?
இது சரியாக நேர் மேற்குங்க.
மேற்கா.
ஆமாம். இது வந்து வடக்குங்க சார். இந்த மலை தெரியுதுங்களா? அதுதான் கொண்டாந்து கீரனூருங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
நேர் மடம் அந்த கரடு.
அந்த கம்பு நல்லா அடையாளம் வச்சுட்டிங்களா?
ஐயோ ஆ வச்சாச்சு.
ம். இது மூணாவது ஸ்கேனு. ரெண்டாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். மூணாவதாக ஆய்வு பணிக்கு வந்த நவகாணியினுடைய முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு ஒன்றுமே இல்லை. இதில் தான் கம்பு வச்சுருந்தாங்க. இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டில் ஒரு அருமையான இடம் அடையாளம் வந்திருக்கு. அதில் தான் போர்வெல் போட பரிந்துரை. அதே சரத்தில் வரக்கூடிய மூணாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு அதுலேயும் அடையாளம் இருக்குது. இது வந்து
போகிற ஆழம் எவ்வளோ?
பலப்பன்பட்டி ஒட்டன் சத் ஒட்டன்சத்திரம்.
அறநூறு அடியா?
இது முதல் ஸ்கேனு. இருக்கிற போர்வெல் ஆழப்படுத்தலாமா வேண்டாமா என் என்று அறிவதற்காக, அதான் போர்வெல், அதை அறிவதற்காக இந்த ஸ்கேன் நடந்துகிட்டு இருக்கு.
அறுநூத்தம்பது ரூபா
இருபது வருஷம் அது இருபது வருஷம் முன்னாடி நல்லா ஓடி இருக்கோன்னு
ஆமாம்.
அப்ப இருந்து இப்போ வரைக்கும் ஒரே தண்ணி.
அப்படியே அப்படியே ஒரே மாதிரி தான்.
என்ன ட்ரை ஆனாலும் அதே தண்ணி.
சரி சரி சரி.
சிலைச்சாலும் அதே, மேடையானாலும் அதே.
கிணத்துலயே தண்ணி மேலே கிடந்தாலும் அந்த தண்ணி இருக்கு.
ஆழத்தில் போய் வந்திருக்கேண்ணே.
இல்லை தண்ணி
அது ரொம்ப ஹைட்டாக இருக்குது. அப்படி எந்த பனை மரம் எவ்வளோ ஹைட்டு?
அது ஒரு நூறு நூற்றம்பது அடி மேலே வரும்.
நூறு அடிங்களா?
நூற்றம்பது அடி
நூற்றம்பது அடியில் வராது.
நூறு
இது இந்த பகுதியில் ரெண்டாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு, நானூறு மீட்டர் ஆழத்துக்கு.
நூற்றி வரும்.
முதல் ஸ்கேனில் அந்த போர்வெல்லில் ஐநூறு அடியில் தண்ணி வந்தது உறுதி செய்யப்பட்டிருக்கு. மே மேற்கொண்டு ஆழப்படுத்த வேண்டாம். இந்த ரெண்டாவது ஸ்கேன்லேயும் முடிவுலையும் எந்த இடமும் அடையாளம் வைக்கலை.
ஆ இங்கே இங்கே கொஞ்சம் லெவலாக உருக்கமாக தான் இருக்குது. ஆ இருந்தாலும் பெருசாக மழை இல்லை, இந்த இது வெயில் இல்லை, வெயில்
இந்த பகுதி முழுக்கவே அவுட்கிராப் மேலேயே இருக்குது. பாறை, கடினப்பாறை, தண்ணி இல்லாத கடினப்பாறை மேலே இருக்குது.
இந்த பக்கத்துக்கெல்லாம் மழை வராது.
மூணாவது ஸ்கேன்லேயும் ஒன்றும் அடையாளம் இல்லை. பட்டியலில் பார்த்த முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு இது. அந்த போர்வெல் ஐநூறு அடியில் தண்ணி வந்ததை உறுதி செய்யப்பட்டிருக்கு. ரெண்டாவது ஸ்கேனில் ஒன்றும் அடையாளம் வைக்கலை. மூணாவது ஸ்கேன்லேயும் ஒன்றும் அடையாளம் இல்லை.
வசதிக்கு தான் போகுது.
படுக்கிறதுக்கு என்ன ஒரு நாலு பேர் மட்டும் அவ்வளோதான்.
ஐந்தாவதாக ஆய்வு பணிக்கு வந்திருக்கிற இடம் மண்டவாடி, ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள மண்டவாடி.
யார் படுக்கிறது?
தனியாக இருக்கணும். அது ரோட்டு செப்பரேட்
அவ்வளோதான்,
இதுவும் இருக்கிற போர போர்வெல்ல ஆழ ஆழப்படுத்தலாமா வேண்டாமா என்று உறுதி செய்வதற்காக இந்த ஆய்வு பணி நடக்கிறது.
ஒரு ஃபேமிலி அது மிச்ச இடத்துல வீட்டுக்கு தேவையான என்ன வருமோ வச்சுக்க வேண்டியது.
வச்சுக்க வேண்டிய அவ்வளோதான். அந்த அது எவ்வளோங்க?
ஆனால் சோறு
ஒரு அரை குழி
எனக்கு ஒரு குழி வரும்.
உங்களுக்கு ஒரு குழி வருமா?
மொத்தம் மூணு அஞ்சு குழி, அஞ்சு பேர்.
ஆ ஆ சரி. அதில் இந்த கோடு நீங்கள் மூத்தவரா தலைவரா?
இந்த கோடை எடுத்துக்கலாம். எனக்கு எங்கே வேணாலும் எடுத்துக்கலாம்.
ஆஹா, அப்படின்னு இந்த கோட்டில் இருக்கு.
போர்வெல் ஆழம் அறநூறு அடி. இது நானூறு மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த மண்டவாடி பகுதியில் வடகிழக்கு மூலையில் உள்ள இந்த போர்வெல் அறநூறு அடி ஆழ ஆழமுள்ள இந்த போர்வெல் போர்வெல்லை ஆழப்படுத்தலாமா வேண்டாமான்னு இந்த ஸ்கேன் நடந்துக்கிட்டு இருக்குது.
இந்த மலைக்கு பேர் என்ன பேர்?
இந்த மலை இல்லைங்க.
இந்த அந்த தெரியுது இங்கே.
இது இல்லைங்க, கொண்டராங்கி.
அது கீரனூர். அது ஆ
கொண்டராங்கி. மல்லீஸ்வரர் மலைம்பாங்க, அது கொண்டராங்கி.
ஆ நல்லா உயரமாக இருக்குது. மண்டவாடி பகுதி முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு. போர்வெல் ஆழப்படுத்த வேண்டாம், அதில் ஐநூறு அடிக்குள்ளே தண்ணி வந்திருக்கு. இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு.